ஸோ பணியாளர்கள் வந்து நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கும் நாங்கள் வந்து ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னு தெரிந்தால் உடனே அவங்களுக்கான ஆர்டர் கொடுக்க மாநகராட்சி தயாராக இருக்கிறது.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
மழைநீர் இந்த வடிகால் வாரி வந்து எவ்வளோ பணிகள் முடிஞ்சிருக்கு? கிட்டத்தட்ட நாலாயிரம் கோடி ஒதுக்கீடுல எவ்வளோ இப்போ எவ்வளோ பர்சன்டேஜ் முடிஞ்சிருக்கு மேம் எக்ஸாக்டா?
இல்லை, மழைநீர் வடிகால் பொறுத்த வரைக்கும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்தே மாநகராட்சி சார்பாக முக்கியமான பணிகளாக வந்து இது எடுத்து பணிகள் வந்து நடைபெற்று நிறைவேற இருக்கிறது. பிஆர்ஆர் சாலைகளில் பார்த்தீங்கன்னா முக்கியமான பணிகள் எல்லாமே கடந்த ஆண்டே வந்து நிறைவேறப்பட்டிருக்குது. இப்போ நடைபெறுகிற பணிகள் எல்லாமே கூடுதலாக மாமன்ற உறுப்பினர்கள் வந்து அவங்க வார்டுக்குட்பட்ட பகுதிகளில் கேட்டிருந்த பணிகள் தான் இப்போ நடைபெற்று வருகிறது. இந்த பணிகளுமே நம்ம வந்து இப்போ மழைக்காலங்களுக்காக எந்த அளவுக்கு முடிந்திருக்கோ அந்த பணிகள் வரைக்குமே முடிச்சுட்டு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. மீதம் உள்ள பணிகள் எல்லாமே ஜனவரி மாதத்துக்கு மேலே தான் துவங்கப்படும். ரோட் கட் எல்லாமே கூட வந்து மழைக்காலம் அப்படின்றதுனால நம்ம மாநகராட்சி சார்பாக இந்த மழைக்காலங்களில் பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடாதுன்றதுனால ரோட் கட் கூட நம்ம ஸ்டாப் பண்ணியிருக்கோம்.
தூய்மை பணியாளர்கள் அஞ்சு ஆறுல முழுமையா ச- பணியில சேர்ந்துட்டாங்களா? எவ்வளவு பேலன்ஸ் இன்னும் அவங்க சேரணும்? பருவமழை தொடங்கி இருக்கு.
தூய்மையாளர்கள் பணியாளர்கள் பொறுத்தவரையிலும் மண்டலம் ஐந்து ஆறில் வந்து பணியில் விருப்பப்படுறவங்க பணியில் வந்து சேரலாம் அப்படின்றத தொடர்ந்து மாநகராட்சி சார்பாக நம்ம வைக்கக்கூடிய ஓ ஓப்பன் டோராக வைக்கிறோம். ஸோ பணியாளர்கள் வந்து நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கும் நாங்கள் வந்து ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னு தெரிந்தால் உடனே அவங்களுக்கான ஆர்டர் கொடுக்க மாநகராட்சி தயாராக இருக்கிறது.
கழிவுநீர் ரொம்ப அதிகமா
இல்ல, நம்பர்ஸ் போதுமான அளவுக்கு இருக்கா? ரெண்டு ஜோன்லேயே கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு பேர் தூய்மை பணியாளர்கள் தேவைப்படுறாங்க.
இல்லை, போதுமான அளவுக்கு பணியாளர்கள் இருக்கிறாங்க.
அந்த டேட்டாஸை வந்து சென்னை மாநகராட்சி வெளியிடவே இல்லை. எவ்வளவு பேர் இருக்காங்க, இல்லைன்னா கிரைசஸ் இருக்கும், இல்லை குப்பைகள் தேங்குது அப்படின்ற பிரச்சனைகள்லாம் வந்து அவ்வப்போது வருது. இதெல்லாம் ஹேண்டில் பண்ற அளவுக்கு வந்து.
இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா மண்டலம் ஐந்து ஆறில் வந்து அந்த பணிகள் வந்து சீராக நடைபெற்று வருகிறது. டேட்டா எக்ஸாக்ட் நம்பர் வேணும்னா கூட நம்ம தரலாம்.
பொது பொதுமக்கள் பெறக்கூடிய புகார்களுக்கு நம்ம எப்படி இங்க கட்டுப்பாடு மாட்டி உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறோம்?
மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் கூட நேற்று வந்து அந்த பகுதியில் ஆய்வினை மேற்கொண்டிருந்தார்கள். வரக்கூடிய மழைக்காலங்களில் வந்து கூடுதலாக கூட இந்த ஒன் நைன் ஒன் த்ரீ மூலியமாக நம்ம ஆட்கள் வந்து நியமிக்கப்பட்டு வரக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸ் கால்ஸ் எல்லாமே நம்ம அட்டன் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு வந்து கூடுதலாக ஆர்ஐ ட்ரிபிள் சின்ற முறையில் ஒவ்வொரு ரீஜன்லேயும் ஆர்டிசி ஆஃபீஸ்லேயும் வந்து இது அமைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே வரக்கூடிய கால்கள் எல்லாமே ஆர்டிசி ஆஃபீஸ்க்கு டைவர்ட் பண்ணி உடனே உடனே அதற்கான தீர்வு காணும் வகையில் வந்து செயல்பட்டு வருகிறது.
மேம், நேற்று உயர்நீதிமன்றத்தில் ஒரு அறிவுரை கொடுத்திருந்தாங்க. அதாவது இந்த கொடி கம்பங்களுக்கு வந்து சாலைகளில் வைக்கக்கூடியவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வசூல் பண்ணலாம் ஒரு கொடிக்கு அப்படின்னு சொல்லி. அது சென்னை மாநகராட்சி பரிசீலனை செய்யுமா வரி வருவாய் ஈட்டுற அளவுக்கு?
இல்லை, அது கவர்மெண்ட் சைட்லேருந்து பாலிசி டிசிஷன் எடுப்பாங்க. கோர்ட் ஆர்டர் வந்து என்றைக்குமே மதிக்கக்கூடிய அரசு தான் நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நடத்தி வருகிறார்கள். அதற்கு நேற்று தான் ஆர்டர் வந்திருக்கு. க அதற்கான ஒரு கலந்தாய்வு மேற்கொண்டு அதன் நடவடிக்கை எடுக்கப்படும்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.